ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் நடிகர் சூர்யா சார் தற்பொழுது சூர்யா நாற்பத்தி நான்காவது திரைப்படத்தில் நடிச்சிட்டு வராங்க. இந்த ஒரு நிலையில அந்த திரைப்படத்தோட படப்பிடிப்பில் தற்பொழுது விபத்து ஏற்பட்டு நடிகர் சூர்யா சார் மருத்துவமனையில் அனுமதிச்சிருக்காங்க. என்னாச்சு, என்ன நடந்தது அப்படின்றத வீடியோக்குள்ள போய் டீட்டெயிலாக வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு சூர்யா சார் எவ்வளோ பிடிக்கும் அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் யார் ஃபேன் அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம பண்ணிக்கோங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, சூர்யா நாற்பத்தி நான்காவது திரைப்படத்தோட முதற்கட்ட படப்பிடிப்பு அந்தமான்ல நடத்தி முடிச்சிருந்தாங்க. அதன் பிறகு தற்பொழுது சிறிய இடைவேளைக்கு பிறகு இந்த திரைப்படத்தோட இரண்டாம் கட்ட படப்பிடிப்பு ஊட்டியில நடைபெற்று வந்தது. இந்த ஒரு நிலையில தற்பொழுது நடைபெற்று வந்த சூர்யா நாற்பத்தி நான்காவது திரைப்படத்தோட சண்டை காட்சியின் போது நடிகர் சூர்யா சாருக்கு தலையில சிறிதாக காயம் வந்து ஏற்பட்டிருக்காம். இந்த ஒரு காரணத்தினால படப்பிடிப்பை நிறுத்திவிட்டு நடிகர் சூர்யா சாரை மருத்துவமனைக்கு கூட்டி போயிருக்காங்களாம். அங்கே மருத்துவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நடிகர் சூர்யா சாரை ஒரு சில நாட்கள் ஓய்வெடுக்கும்படி அறிவுறுத்தியிருக்காங்களாம். அதாவது சண்டை காட்சியின் போது சிறிய அளவுல தான் தலையில காயம் வந்து ஏற்பட்டிருக்காம். இன்னும் ஒரு சில நாட்கள்ல மீண்டும் படப்பிடிப்பில் நடிகர் சூர்யா சார் கலந்து கொள்வார் என எதிர்பார்க்கப்படுகிறது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பா. ஓகே நண்பா, நீங்க சொல்லுங்க, நடிகர் சூர்யா சாருக்கு கார்த்திக் சுப்புராஜ் இயக்கம் சூர்யா நாற்பத்தி நான்கு திரைப்படத்தோட படப்பிடிப்பில் காயம் வந்து ஏற்பட்டிருக்குது. ஸோ இதை பற்றி உங்களோட கருத்து என்ன? படத்துக்கு நீங்கள் எவ்வளோ ஈகராக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே நண்பா, thank you.